Maharashtra முதல்வர் பட்னாவிஸ் தொகுதியில வாக்கு மோசடி ஏற்பட்டிருக்கிறது. இதனை rahul gandhi அவர்கள் என்னவாக சொல்லியிருக்கிறாங்கன்னா, வாக்கு திருட்டு, திருட்டு வாக்குன்னு கடும் விமர்சனம் செய்திருக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ், அது மட்டும் இல்லாம தேர்தல் வாக்காளர் பட்டியலை வெளியிடாதது ஏன், இதற்கு தேர்தல் ஆணையம் உடந்தையாக இருக்கிறதா, தொடர்ந்து மௌனம் சாதித்துட்டு வராங்களே. தொடர்ந்து மகாராஷ்டிரா தேர்தலில் நடைபெற்ற மோசடிகள் அம்பலமாகிட்டு வருது. இப்ப rahul gandhi அவர்களுக்கும் முதல்வர் பட்னாவிஸ் அவர்களுக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டு rahul gandhi அவர்கள் கடும் விமர்சனத்தை தெரிவித்திருக்கிறாரு. அதே நேரத்துல முதல்வர் பட்னாவிஸும் ஒரு விஷயத்தை சொல்லி rahul gandhi அவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார். என்னன்னா, ஜூத் போலே கௌவா காட்டி போய் ஜூத் சே தெரியோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி பதிலடியா சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா என்ன, ஏன் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இதுல ஈடுபடுறாங்க, இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசங்கள், அது சார்ந்த முழு விவரத்தை இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். தொடர்ந்து மகாராஷ்டிரா தேர்தல் நடைபெற்றது அல்லவா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மகாராஷ்டிரா தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் பல மோசடிகள் இருப்பதாக rahul gandhi அவர்கள் தொடர்ந்து கட்டுரையா வெளியிட்டிருந்தார். வெளியிட்டது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்தின் மீது பல கேள்விகள், அடுக்கடுக்கான ஐந்து கேள்விகளை கேட்டிருந்தார். அதற்கும் தேர்தல் ஆணையம் மௌனம் சாதித்தே வந்தன. அது மட்டும் இல்லாம அந்த ஐந்து கேள்விகள்ல மிக முக்கியமா இரண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. மாலை ஐந்து மணிக்கு பிறகுதான் தேர்தல்ல வாக்காளர் வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஏன் எல்லா பூத்துலயும் நடைபெற்ற சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடாம இருக்கிறீங்க, இந்த கேள்வி எல்லாம் கேட்டிருந்தாங்க இல்லையா. இதற்கு மத்தியில மகாராஷ்டிராவுடைய முதல்வராக இருக்கக்கூடிய தேவேந்தர் பட்னாவிஸ் அவர்களுடைய தொகுதியில வாக்கு மோசடி ஏற்பட்டிருக்குதுன்னு தற்போது rahul gandhi அவர்கள் கடும் குற்றம் சாட்டி இருக்கிறார். என்னன்னா, வெறுமனே ஐந்தே மாதங்களில் எட்டு சதவீத வாக்காளர் பட்டியல் வந்து அதிகரித்திருக்கிறது, இது எப்படி, எதனால அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க் கேட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்க டிஜிட்டல் முறையில வாக்காளர் பட்டியலை வெளியிட சொன்னோமே, அதை ஏன் நீங்க வெளியிடாம இருக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம சிசிடிவி ஃபுட்டேஜையும் நாங்க வெளியிட சொன்னோம், அதையும் நீங்க வெளியிடாம இருக்கிறீங்களே, இதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் மௌனம் சாதித்து கொண்டே வருகிறது, தேர்தல் ஆணையம் இதுக்கு உடந்தையா போகுதா அப்படிங்கிற மாதிரியான சரம் மாதிரியான கேள்விகள்லாம் rahul gandhi டைரக்டா தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டு பட்னாவிஸ் அவர்களுடைய தொகுதியில முப்பத்தி எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறார். எங்க நாக்பூர் தென்மேற்குல வெற்றி பெற்றிருக்கிறாரு.
அங்க வந்து சரியான ஆதாரங்கள், முகவரி இல்லாத வாக்காளர்கள் வந்து வாக்களித்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு சாவடி அதிகாரிகளே தெரிவிச்சிருக்கிறாங்க, அதாவது பிஎல்ஓக்களே தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு காங்கிரஸோடைய மூத்த எம்பி அவர்களும் இந்த விஷயத்தை சுட்டி காட்டி இருக்கிறாரு. சுட்டி காட்டுனதும் இல்லாம ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள் எப்படி அடையாளமே இல்லாம வாக்களிக்கலாம், இது தவறல்லவா அப்படின்னு சொல்லி அவர் சுட்டி காட்டி இதன் மூலம் இதனாலதான் தேர்தல் மோசடிகள், தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இப்படியாக தேர்தலில் மோசடி செய்து கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுட்டி காட்டுனதுனாலதான் இதை இதெல்லாம் இந்த தரவுகள்லாம் எடுத்துக்கொண்டுதான் rahul gandhi அவர்கள் எக்ஸ் தளத்துல ஒரு நேரடியான ஒரு விஷயத்தை போட்டிருக்கிறாரு. என்ன, வெறுமனே ஐந்தே மாதங்களில் எப்படி எட்டு சதவீத வாக்காளர் பட்டியல் வந்து அதிகரிச்சது, அது மட்டும் இல்லாம சில வாக்கு சாவடிகள்ல இருபதுல இருந்து ஐம்பது சதவீதம் வந்து அதிகரித்திருக்குது. இதுக்கு தேர்தல் ஆணையம் ஏன் அமைதியாவே இருக்குது, இதுக்கு தேர்தல் ஆணையம் உடந்தையா இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாம் எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. இன்னும் சில விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, இது சாதாரணமான குற்றம் கிடையாது, நீங்க எப்படி இது ஜனநாயகத்தோடைய பாதுகாப்பே தேர்தல் ஆணையத்துல தான் இருக்கு, தேர்தல் ஆணையத்தை மீது நம்பிதான் வாக்காளர்கள் வந்து வாக்களிக்கிறாங்க, இதை கடும் தண்டனைக்கு உட்டா உள்ளாக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நீங்க வந்து தேர்தல் ஆணைய விதிகளை திருத்தி தேர்தல் முடிந்து ஒரு நாற்பத்தைந்தே நாட்கள்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அதுவுமே நான் கேட்கக்கூடிய கேள்வினாலதானா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் rahul gandhi அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இப்ப தேர்தல் ஆணையம் வேற ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க, அந்த வாக்குமூலம் வந்து இதை அப்படியே பூசி மொழுகிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் rahul gandhi சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இப்படி தேர்தல் ஆணையம் ஆஹ் மோசடியில ஈடுபடுவது ஜனநாயகத்திற்கு ஒரு விஷம் அப்படின்னு டைரக்டா தேர்தல் ஆணையத்தை அட்டாக் பண்ற மாதிரி இந்த வார்த்தையை அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. மற்றும் ஆஹ் இது மட்டும் இல்லாம நான் வந்து என்னோட கோரிக்கைகளை உண்மையாவும் வெளிப்படைத்தன்மையாவும் நான் எடுத்து வைக்கிறேன், மக்களுடைய நலனை பேணிக்காக தான் நான் எடுத்து வைக்கிறேன். தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது பொதுத்தன்மையா செயல்பட்டு யாரு வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு நம்ம வெற்றி வாகையை சூடணும். ஆனா தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையா இல்லாம உண்மைத்தன்மையா இல்லாம இருக்கு, நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் பதில் அளிக்காம இருக்கேன், இதுல ஏன் அப்படின்னு rahul gandhi அவர்கள் எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டார் இல்லையா, அந்த பதிவு தான் சூடா பரவி கிட்டத்தட்ட முதல்வர் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய முதல்வர் பட்னாவிஸ்கே போயிடுச்சுன்னு சொல்லலாம். அவரு rahul gandhi அவர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் ஒரு பதிலடிய ஒரு விஷயத்த இப்ப எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த பதிவு பண்ணுனதுல ஒரு பழமொழி, ஹிந்தியில இருக்கக்கூடிய ஒரு பழமொழியை கோட் பண்ணி அதுல சில விஷயங்கள் தரவுகள் சொல்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். என்னன்னா அந்த பழமொழி என்ன சொல்ல வர்றாருன்னா, ஜோத் போலே கௌவா காட்டி ஹோய் கௌவா சே தரியோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பழமொழி. இந்த பழமொழியோட முழுமையான தமிழ் அர்த்தத்துல நாம பார்த்தோம்னா, நீங்க பொய் சொல்லும் போது கருப்பு காகம் கடிக்கும், ஆனா அந்த கருப்பு காகத்துக்கு நீங்க பயப்படணும் அப்படிங்கிற மாதிரியான இந்த பழமொழி. அதாவது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் rahul gandhi அவர்கள் வந்து பொய் சொல்றாங்களாமா, அப்படி பொய் சொன்னா கருப்பு காகம் கடிக்கும், அதை நீங்க ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வைத்து ஆஹ் மகாராஷ்டிரா முதல்வர் பதிவிட்டிருக்கிறாரு. அந்த பதிவுல தான் இன்னும் ஒரு சில தரவுகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, மேற்கு நாக்பூர் சட்டமன்ற தொகுதியில ஏழு சதவீதம் வாக்காளர் அதிகரித்து காங்கிரஸோடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய விகாஸ் தாக்கர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இது மட்டும் இல்லாம வடக்கு நாக்பூர்ல ஏழு சதவீதம் வாக்காளர் வந்து அதிகரித்து காங்கிரஸோடைய வேட்பாளர் நிதின் ராவத் தான் தேர்தலை வெற்றி பெற்றாரு. இது மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு விஷயத்த சொல்லி இருக்கிறாரு. பூனே மாவட்ட வாட்கான் நகர வாக்காளர்கள் வந்து பத்து சதவீதம் அதிகரித்து என்சிபியோடைய வேட்பாளர் பாவு சாஹேப் தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம மலாட் மலாட் மேற்குல பதினோரு சதவிகிதம் வந்து அந்த வாக்காளர் இது வந்து அதிகரித்து காங்கிரஸை சேர்ந்த அஸ்லம் ஷேக் தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படின்னு மகாராஷ்டிராவுடைய முதல்வர் பட்னாவிஸ் தெரிவிச்சுட்டு, இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார். என்னன்னா, காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களை நீங்க கவனமா பாருங்க, ஏன்னா அங்க வெற்றி பெற்றவங்களே இவங்க தான், நீங்க இப்ப எங்களை குறை சொல்ல வந்துட்டீங்க அப்படின்னு rahul gandhi அவர்கள் கேட்ட கேள்வி மும்முரமா எக்ஸ் தள எக்ஸ் தளத்துல பரவி அதுக்கான பதிலடியா இவரு இப்படி சொல்லியிருக்கிறாரு. rahul gandhi என்ன சொல்லியிருக்கிறாரு? வெறுமனே ஐந்தே மாதத்தில் ஐந்து வெறுமனே ஐந்தே மாதத்தில் எட்டு சதவீதம் வாக்காளர்களுடைய பட்டியல் அதிகரி அதிகரிச்சிருக்குதுன்னு அவருடைய ஒரே கேள்வி. அந்த கேள்வியின் மூலமாக தான் இவங்க இந்த தரவுகளை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப rahul gandhi அவர்கள் இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு, மகாராஷ்டிரா முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் பதிவு பண்ண விஷயத்துல எது உண்மை எது உண்மைக்கு புறமானது அப்படிங்கிறத நீங்க உங்க தரப்புல இருந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. இது மட்டும் இல்லாம தொடர்ந்து தேர்தல்ல வந்து இதுக்கு முன்னாடியில என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னா, தேர்தல் ஆணையர்களை, தேர்தல் தலைமை பொறுப்பவர்களை இருப்பவர்கள்லாம் பாஜக தன் காசு கொடுத்து தன் கையவசப்படுத்தி அதுல பல வெற்றி வெற்றிகள் கண்டதால சொல்லப்பட்டு இருந்துச்சு. இப்ப அந்த அதெல்லாம் முறியடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் rahul gandhi அவர்கள் இறங்கி தொடர்ந்து போராடிட்டு வராரு. வெறுமனே வாய்ப்பேச்சாக இல்லாம எழுத்துப்பூர்வமாகவும் அதுக்கான உண்மையான தரவுகளை வைத்து போராடிட்டு வராரு.
இது சார்ந்துதான் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்து மீது கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அந்த கேள்விக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் பதில் சொல்லல. ஆனா அவங்க தரப்புல இருந்து நாங்க இனிமேல் நடக்கக்கூடிய தேர்தல் எந்த பூத்துல நடந்தாலும் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜை பதிவு பண்றோம், பதிவு பண்ணி தேவைப்படும் போது நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, தேர்தல் வந்து உண்மையாகவும் அந்த நிபந்தனைக்கு உட்பட்டும் தான் நடந்துச்சு, எந்த மோசடியும் நடைபெறல. வேணும்னா நீங்க எந்த கேள்வி, அதாவது காங்கிரஸை பார்த்து நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க, அதுக்கு பதில் சொல்ல நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயம் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் பார்த்தோம்னா rahul gandhi அவர்கள் அவங்களுடைய குற்றங்களை வெளிப்படைத்தன்மையா கொண்டு வர கொண்டு வர அவங்களுக்கு அவங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் மக்கள் மத்தியில போயிடுச்சு. அதனால தேர்தல் ஆணையம் வந்து மறுபடியும் அந்த நம்பிக்கையை பெறுவதற்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க அப்படின்னு பல தரப்பட்ட தலைவர்களால சொல்லப்படுது. எது உண்மை எது உண்மைக்கு புறமானது அப்படிங்கிறது நிச்சயமா ஒரு நாள் நம்மளுடைய சமுதாயத்தில் சமூகத்துல வந்து சேரும். அதுவரையும் நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்த அரசியல் களத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.